அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே இது மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஆனால் அது கொஞ்ச நாளில் அதோட நிறமும் மாறிடும், வாசனையும் வந்து கம்மியாயிடும். ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் இது மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி ஃப்ரிட்ஜில் நீங்கள் 2 மாதம் வரையும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இதே நிறத்துக்கே இதோட நிறமும் மணமும் மாறாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு சிலர் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது அது ஒரு மாதிரி கருத்து போன மாதிரி ஆகிடும். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி ஸ்டோர் பண்ணும்போது கருத்து போகாமல் இருக்க இந்த வீடியோவில் சொல்கிற சில ட்ரிப்ஸ் அண்ட் ட்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணி இது மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி ஃப்ரிட்ஜில் எவ்வளோ நாள் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் போட்டுட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது இஞ்சியும் பூண்டும் கரெக்டாக நம்ம எந்த அளவுகளில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 400 கிராம் பூண்டை தோல்களெல்லாம் உரிச்சிட்டு இது மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். 400 கிராம் பூண்டுக்கு 300 கிராம் இஞ்சியை தோல்களெல்லாம் சீச்சிட்டு இது மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் இஞ்சியும் பூண்டையும் ஒன்றா சேர்த்தரலாம். மிக்சி ஜார் வந்து ஃபுல்லாக கொள்ளாது அப்படிங்கிறதுக்காக நம்ம பாதி பூண்டு சேர்த்துக்கலாம், பாதி இஞ்சி சேர்த்துக்கலாம், பாதி பாதியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு 1.5 ஸ்பூன் போல் இது மாதிரி கல் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட 2 ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ரீஃபண்ட் ஆயில் வந்து 1லேருந்து 2 ஸ்பூன் வரையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம கடைசியாக சேர்க்க போகிற இந்த ஒரு பொருள் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கருத்து போகாமல் நல்லா வெண்மையாக வந்து நல்ல நிறத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்காக நம்ம இந்த லெமன் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு லெமன் எடுத்துக்கலாம். இந்த லெமனை பாதியாக கட் பண்ணிவிட்டு லெமனில் விதைகள் எல்லாத்தையும் வந்து சுத்தமாக நீக்கிட்டு எடுத்துக்கலாம். விதைகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு பாதி லெமனோட ஜூஸை வந்து இது மாதிரி இந்த இஞ்சி பூண்டில் நல்லா வந்து பிழிஞ்சு விட்டுறலாம். இப்போ மூடி போட்டு இதை நம்ம நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி எடுத்தாச்சு.
எவ்வளோ ஒயிட்டான கலரில் பாருங்கள் நமக்கு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் கிடச்சிருக்கு. கலரை பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம நார்மலாக வெறும் இஞ்சி பூண்டு மட்டும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்தோன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த மாதிரி கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த மெத்தடில் நீங்கள் ஒன் டைம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் டைம்லாம் இதே மாதிரி தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி ஸ்டோர் பண்ணுவீங்க. இப்போ அரைச்சி எடுத்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் இது மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிடலாம். நீங்கள் முடிஞ்ச வரையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இது மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைங்க. பாட்டில் ஃபுல்லாக இது மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஸ்டோர் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக ஒரு ஸ்பூன் போல் ஆயில் எடுத்து மேலே வந்து இது மாதிரி அந்த ஆயிலை ஊற்றி விட்டுட்டு பாட்டில் மூடியை க்ளோஸ் பண்ணிடலாம். இது மாதிரி நீங்கள் ஒன் டைம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். இதோட நிறமும் மணமும் மாறாமல் சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.